தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி. மனுக்களை நிலுவையில் வைத்ததாக கேரள ஆளுநருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு ஆளுநரின் செயலாளர் பதிலளிக்க ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கேரள அரசு தொடர்ந்த மனு மீது பதிலளிக்குமாறு மத்திய அரசு மற்றும் கவர்னரின் கூடுதல் தலைமை செயலாளருக்கு ஆணையானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கேரள மாநிலத்தில் கேரள ஆளுநருக்கும் ஆளுகின்ற அரசுக்கும் தொடர்ச்சியான ஒரு மோதல் போக்கு என்பது இருந்து வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கேரளா சட்டப்பேரவையில் தீர்மான இயற்றப்பட்ட தீர்மானங்கள் எதற்குமே ஆளுநர் ஒப்புதல் அளிப்பதில்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டு என்பது எழுந்தது. தொடர்ச்சியாக பல்வேறு மசோதாக்கள் நிலுவையில் இருந்து வருவதால் இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு முறை கேரள மாநில முதல்வர் நேரடியாக ஆளுநருக்கு பல்வேறு வலியுறுத்தலையும் கொடுத்திருந்தார். ஆனால் அது தொடர்பாக எந்த ஒரு எந்த ஒரு முடிவும் ஆளுநர் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தை கேரள அரசானது நாடியிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட மசோதாக்களை ஆளுநர் கிடப்பில் போட்டிருப்பதால் அரசினுடைய செயல்பாடுகள் என்பது முடங்கி இருப்பதாகவும், குறிப்பாக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு விஷய ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருக்கிறது. எனவே கேரள ஆளுநருக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். குறிப்பாக ஒரு கால வரம்பை நிர்ணயம் செய்து அந்த கால வரம்பிற்குள்ளாக அவர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கோரியிருந்தார்கள். இந்த மனுவானது உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தபோது இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய அரசு மற்றும் ஆளுநருடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு நோட்டீஸை உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருந்தது. அப்போது மேற்கு வங்க மாநிலத்தினுடைய சார்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞரும் தங்களுடைய மாநிலத்திலும் இதே போன்ற ஒரு நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஆளுநர் ஒரு மோதல் போக்கையை கடைபிடித்து வருகிறார். அரசு இயற்றக்கூடிய எந்த ஒரு சட்ட மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிப்பதில்லை, அவர் அதை கிடப்பில் போட்டுக் கொண்டே இருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள். இதனை அடுத்துதான் எந்த மனுவையும் சேர்த்து இந்த வழக்கோடு இணைத்த உச்சநீதிமன்றமானது இது தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என்று மத்திய அரசையும் அதே போன்று ஆளுநருடைய கூடுதல் தலைமைச் செயலாளரையும் நோட்டீஸ் பிறப்பித்ததாக தெரிவித்திருக்கிறது.
முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின்.